அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. காயல்பட்டினம் ட்ரெடிஷ்னல் நிக்கா கல்யாணத்துக்கு ரெண்டு நாள் முன்னாடி மாப்பிள்ளை வீட்டார் பெண் வீட்டார் கொடுக்கும் சீர். இது காயல்பட்டினத்தில் பாரம்பரியமாக வழக்கமாக நீண்டு நெடிய காலமாக இந்த மாதிரி தான் கணவர் வீட்டாரும் மணமகள் மணமகள் வீட்டாருக்கும் சீர் வழங்கப்படும். அது என்னென்ன சீர்லாம் பார்ப்போம். இது பெண் வீட்டாரால் கொடுக்கப்பட்ட சீர். பெண் வீட்டிலேருந்து மாப்பிள்ளை வீட்டுக்கு வந்திருக்கு. மாப்பிள்ளைக்கு செப்பல், ஷூ, ஷர்ட், அந்த கல்யாணத்துக்கு போகக்கூடிய அந்த கோட்டு, அதுக்கப்புறம் அந்த அல்வா சொல்லுவாங்க எங்கள் ஊர் அல்வா, சீப்பனியம், வெள்ளரியம், வெங்காய பணியம், அதுக்கப்புறம் பழங்கள், ஃப்ரூட்ஸ். இப்போ அதை தான் பார்த்துட்ருக்கோம். மாப்பிள்ளைக்கு வேஷ்டி, டவல், இதுதாங்க வெங்காயம் பணியம்னு சொல்லுவோம். வெங்காயம் மாதிரி தான் இருக்கும். ஸோ அதுதான் அந்த வெங்காய பணியம். டேஸ்ட்டு அவ்வளோ டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும். இது பெண் வீட்டார்லேருந்து மாப்பிள்ளை வீட்டுக்கு கொடுக்கப்பட்டது. அதை தான் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். பாருங்கள், பால் அட்டை, பழங்கள், சீனி. இப்போ அடுத்ததாக நம்ம பார்க்குறது மாப்பிள்ளை வீட்டார். மாப்பிள்ளை இப்போ எங்கள் ஊர் வழக்கப்படி மாப்பிள்ளை வந்து பெண் வீட்டுக்கு போகணும். ஸோ வாழ்வாதாரத்துக்கு தேவையான பொருட்கள் கொடுக்கக்கூடிய அந்த சீர் போகக்கூடிய அந்த தட்டு ஒவ்வொரு ஆட்களும் வசதிக்கு ஏற்ப தட்டு வைப்பாங்க. சில வீட்டில் நூறு, இரநூறு, நூற்றி ஐம்பது அந்த மாதிரியும் இருக்கும். பாருங்கள், இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறது பெண் வீட்டிற்கு போகக்கூடியது. நீங்களும் இந்த சீருடைய காட்சியை பார்த்தாவே தெரியும். வாழ வாழ்வாதாரத்துக்கு அன்றாடம் தேவைக்கு ஏற்ற பொருட்கள் அதான் வச்சுருக்காங்க. பார்த்தாவே நமக்கு அதிலேயே தெரியுது. இது வந்து நிக்கா புடவை, மாப்பிள்ளை வீட்டார் பெண் வீட்டார் கொடுக்கக்கூடிய அந்த புடவைகள். இது இந்த கூடை வந்து இந்த மணமகனுடைய தாயார் அவங்க கையால் ஹேண்ட்மேடால் பின்னப்பட்டது.
ரைஸ் குக்கர், செப்பல், ஷூ எல்லாமே அற்புதமாக வச்சுருக்காங்க. இரு மனமும் இணையக்கூடிய இந்த திருமணம், இந்த இரு ஜோடியும் யா அல்லாஹ் கபூல் செய்வான். நல்ல விஷயங்களை அல்லா தாலா இணைத்து வைப்பான். இருவருக்கும் ஒற்றுமையும் புரிதல், அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படக்கூடிய அந்த ஜோடியாக ஆக்கி ஒருத்தரை ஒருத்தரை புரிந்து வாழக்கூடிய அந்த வாழ்க்கை நசீபை அல்லாஹ் இந்த ஜோடிக்கு வழங்குவானாக. உங்களுடைய திருமணம் மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, அதாவது இன்றைக்கி தாங்க திருமணம். ரிசப்ஷன் ஈவினிங்கு, நைட்லேயே கல்யாணம் நடக்குது. அதனுடைய தொடர் வீடியோவும் வரும். ஓகே கைஸ், தொடர் வீடியோவில் சந்திக்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.